நம்ம யாருன்னா அந்தகாரம், இருள். நம்மளாம் யாரு? இருள். இயேசுவை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக நம்ம யாருன்னா தேவனற்றவர்கள். நாம யாரு அப்படின்னா புறஜாதிகள், அந்நியர், தேவன் அற்றவர்களாக இருந்தோம். இப்படியெல்லாம் பைபிள் நம்மை குறித்து சொல்லுகிறது. அப்ப பழைய மனுஷனை எப்படி புதிய மனுஷனாக தேவன் மாற்றினார் அப்படி கேள்வி வருமா இல்லையா? நம்ம எப்படி பழைய மனுஷன் எப்படி புதிய மனுஷனா மாறணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்றேன். அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். ஏன் நம்ம பலனற்றவர்களாய் இருக்கும் போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். ஆண்டவராகிய இயேசு நமக்காக மரித்ததுனாலதான் நம்மளாம் புதிய மனுஷனா மாறி இருக்கிறோம். நம்மளாம் என்ன மனுஷனா மாறி இருக்கிறோம்? புதிய மனுஷனா நம்மள ஆண்டவர் மாற்றி. ஏன்னா ஆண்டவர் நம்ம மேல வைத்திருக்கிற அன்பை இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததின் மூலமாக, அவர் தம்முடைய குமாரனை அனுப்பினதன் மூலமாக அவர் நம்ம மேல வச்ச அன்பை விளங்க பண்ணினார். இது இந்த ரட்சிப்புங்கிறது அது விலை கொடுத்து வாங்க முடியாது. அதற்காக நம்ம ஒரு நல்ல காரியங்கள் செஞ்சு வாங்க முடியாது. இது முற்றிலும் இலவசம். நாம் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். அப்படின்னா கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நம்ம விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம்.
ஏய்.
பழைய மனிதன் இருக்கிறவன் புதிய மனிதனாக மாற்றப்பட்டிருக்கிறான். அதற்கு ஒப்பனையா இருக்கிறது தான் ஞானஸ்தானம். ஞானஸ்தானம் என்பது மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்புறது. சொல்லுங்க, மரித்து செத்த ஆளை என்ன பண்ணுவாங்க?
மறுத்து. ஆ.
அடக்கம் பண்றாங்க.
ஆ.
அதே போலதான் நம்ம தண்ணிக்குள்ள ஞானஸ்தானம் எடுக்கும்போது நிற்கிறோம், பழைய மனுஷனை அடக்கம் பண்றோம், புதிய மனுஷனா வெளியில வரோம். பாவத்துக்கு மரிக்கிறோம், நீதிக்கு பிழைக்க நம்ம வெளியே வரோம். பழைய மனுஷன் அடக்கம் பண்ணப்படுறான், புதிய மனுஷன் வரான். அப்ப நம்மளாம் யாருன்னா புதுசா பிறந்த குழந்தை. சொல்லுங்க, நம்மளாம் யாரு? நீங்களாம் ஏற்கனவே குழந்தை தான். ஆனா இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வரக்கூடிய அந்த ரட்சிப்புங்கிறது நம்ம புதுசா பிறந்த குழந்தை. நம்மளாம் யாருமா?
குழந்தை.
பிறந்த குழந்தை. சரியா? அதுதான் புதிய மனிதன். அதுதான் என்னது? புதிய மனிதன். புதிய மனிதனுக்காக ஆண்டவர் என்ன செஞ்சார்னா இயேசுவை நமக்காக அனுப்பினார். இயேசு நமக்காக மரித்தார். அந்த மரித்ததன் மூலமாக அந்த ரட்சிப்பு, அந்த பழைய மனிதனை புதிய மனிதனாக்குகிற காரியங்கள் நடைபெறுகிறது. ஆகையினால நம்ம புதிய மனிதனாக இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். புதிய மனிதனாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். பழைய மனுஷன் யாருன்னா அவன் மோசமான ஆளு. அவன் பழைய மனுஷன் யாரு? மோசமான ஆளு. பழைய மனுஷன் சாதாரணமான அல்ல, அவன் மிகவும் மோசமான மனிதன், அவன் மிகவும் பயங்கரமான மனிதன். ஏனென்றால் அவன் தேவனற்றவன், அவன் அநியாயம், இருள் நிறைந்தவன், அவன் அக்கிரமக்காரன், அவன் பொய்யனாயிருந்தான். இப்படிப்பட்ட நம்மை ஆண்டவர் புதிய மனிதனாக மாற்றி இருக்கிறார். புதிய சுவாபத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் எல்லாம் நல்ல கனியுள்ள வாழ்க்கை வாழும்படியாக தேவன் நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் உதவி செய்வாராக. எல்லாம் நம்ம கையை வைத்து ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, நீங்க என்ன புதிய மனுஷனா மாத்திருக்கீங்க உம்முடைய ரட்சிப்பின் மூலமாக. ஆண்டவரே, உம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தின் மூலமாக, உம்முடைய மரணத்தின் மூலமாக என்னை புதிய மனுஷனா நீங்க மாத்திருக்கீங்கப்பா. நான் அந்தகாரமா இருந்தது உண்மை, இருளா இருந்தது உண்மை ஆண்டவரே, இதெல்லாம் உண்மைதான். ஆனா நீங்க நான் கிருபையினாலே விசுவாசத்துக்கு கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். இது யாரால் உண்டானதில்லை, இது உம்முடைய ஈவு, உம்முடைய பரிசு ஆண்டவரே. அந்த பரிசெல்லாம் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் புதிய மனிதர்களாய் நல்ல கனி கொடுக்கலாய் வாழ ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சுகம் கொடுப்பீராக. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் பலன் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.